ஓம் சரவணபவா.
நம் நாட்டில் எத்தனையோ வகையான தெய்வ வழிபாடுகள் இருக்கின்றன. அவற்றுள் மிக பிரபலமானதும் அதிக மக்கள் கடைபிடிக்கப்படுவதுமான வழிபாடு சாக்தம் எனும் சக்தி வழிபாடாகும். ஆதிசங்கரர் முதல் சகல சித்திகளும் கைவரப்பெற்றவருமான கோரக்கர் சித்தர் வரை அன்னை ஆதிபராசக்தியை வழிபட்டு அவள் பாதகமலங்களை சரணடைந்தவர்களே. இந்த சக்தி வழிபாட்டில் மிக முக்கியமான தேவதைகளாக விளங்குபவர்கள்தான் அறுபத்தி நான்கு யோகினிகள். இவர்கள் அனைவருமே அன்னையின் உடல் பாகத்திலிருந்து தோன்றிய சக்தி வடிவங்கள். இவர்களை வணங்கி வழிபடுபவர்களுக்கு எந்த குறையும் வராது காக்கும் வல்லமை படைத்தவர்கள் இந்த தெய்வங்கள். இந்த அறுபத்தி நான்கு யோகினியரில் எட்டு பேருக்கு ஒன்று என்ற வகையில் உருவம் கொடுத்து அஷ்டமாத்ருகா என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த அஷ்டமாத்ருகா வழிபாடே நாளடைவில் சப்த கன்னியர் அல்லது சப்த மாதர்கள் என்றானது என்று சொல்லப்படுகிறது. சக்தி வழிபாட்டிற்கு முந்தையது இந்த ஏழு அன்னையர் வழிபாடு. இதற்கு சாட்சியாக சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்டுள்ள சில தகடுகளிலும் ஏழு அன்னையரின் உருவம் பொறிக்கப்பட்ட தகடுகளும் காசுகளும் இருந்தன என்பது இந்த வழிபாட்டின் தொன்மையை நமக்கு நன்கு விளக்குகிறது. பொதுவாகவே இந்த அறுபத்து நான்கு யோகினி வழிபாடு தாக்கினி என்றழைக்கப்படும் தாந்திரிக வழிபாடுகளின் முன்னோடியாகும். இந்த யோகினியர்கள் தோன்றிய கதை தேவி மகாத்மியத்தில் கூறப்பட்டுள்ளது. கம்பன் நிசும்பன் என்ற இரு அரக்க சக்திகளை அழிப்பதற்காகவே அன்னை பராசக்தி எடுத்த திரு அவதாரமே துர்காதேவி. இவர் தன் யோக சக்தியின் மூலம் தன் உடம்பில் இருந்த அறுபத்தி நான்கு விதமான தனித்தனி ஆற்றல் கொண்ட அறுபத்தி நான்கு சக்தி ரூபங்களை உருவாக்குகிறார். இவர்களே அறுபத்தி நான்கு யோகினிகள். இந்த அறுபத்தி நான்கு பேரில் எட்டு பேருக்கு ஒருவர் என்ற முறையில் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர்களை தலைவியாக்கினார். இந்த எட்டு தேவதைகளையே நாம் அஷ்டமாத்ரிகா தேவிகள் என்று அழைக்கிறோம். இவர்களுக்கு தங்களுடைய திவ்ய சக்தியை ஆண் தெய்வங்கள் வழங்கின. அதன்படி பிரம்மனின் சக்தி பெற்றவள் பிராமினி என்றும், விஷ்ணுவிடமிருந்து சக்தி பெற்றவர் வைஷ்ணவி என்றும், மகேஸ்வரரிடமிருந்து சக்தி பெற்றவர் மாகேஸ்வரி என்றும், இந்திரனிடமிருந்து சக்தி பெற்றவர் இந்திராணி என்றும், முருகனிடமிருந்து சக்தி பெற்றவர் கௌமாரி என்றும், வராக பெருமானிடமிருந்து அருள் பெற்றவர் வராகி என்றும், யம தர்மனிடம் இருந்து சக்தி பெற்றவர் சாமுண்டி என்றும், விநாயகரிடமிருந்து சக்தி பெற்றவர் விகடானா என்றும் அழைக்கப்பட்டனர். இந்த எட்டு அன்னையர்களோடு சேர்ந்துதான் அன்னை துர்காதேவி அரக்க சக்திகளை அழித்தார்கள் என்கிறது புராணம். அரக்க சக்திகள் அழிந்த பின்னரும் அன்னையின் கோபாவேசம் தணியவில்லை. பிறகு அவரை தேவர்களும் முனிவர்களும் சாந்திப்படுத்தி அமைதியடையச் செய்தார்கள். அப்போது அன்னை பதினாறு வகையான அலங்காரங்களோடு அழகின் இருப்பிடமாக காட்சி தந்தருளினாள். அந்த ரூபமே ராஜராஜேஸ்வரி. இந்த அறுபத்து நான்கு யோகினியர் என்ற கணக்கிற்கு என்ன ஆதாரம் என்று கேட்போர்க்கு அறுபத்து நான்கு யோகினியர் என்ற கணக்கை ஆதிசங்கரர் தன்னுடைய சௌந்தர்ய லகரி எனும் நூலில் துல்லியமாக கணக்கிட்டு கூறுகிறார்.
சௌந்தர்யலகரி என்பதனை தமிழில் மொழிபெயர்த்தால் அழகின் அலை என்று சொல்லலாம். அன்னையின் திவ்ய சுரூப அழகை கண்ணால் காணும் பேறு பெற்ற ஆதிசங்கரர் அவரது அழகை தலை முதல் கால் வரை வர்ணித்து பின்னும் திருப்தியில்லாமல் மீண்டும் கால் முதல் தலைவரை வர்ணித்து தீட்டிய காவியமே சௌந்தர்யலகரி. அதில் ஒரு கட்டத்தில் அறுபத்து நான்கு கோடி யோகினியரால் பூஜிக்கப்படுகிறவள் அன்னை என்று சொல்கிறார் சங்கரர். மேலும் இந்த எண்ணிக்கையை மையமாக வைத்தே தன்னுடைய ஸ்ரீசக்கரத்தை வடிவமைத்தார் சங்கரர் என்று கூறுவதுண்டு. பிராமணி முதல் விகடனா வரை மொத்தம் எட்டு யோகினிகள் என்றும் அவர்களுக்கு கீழ் எட்டு யோகினிகள் இருப்பதாக பார்த்தோம். அதில் அந்த ஒவ்வொரு யோகினிக்குள்ளும் ஒரு கோடி யோகினியர் அடங்கி பணி செய்வதாக கூறுகிறார் ஆதிசங்கரர். இந்த அறுபத்தி நான்கு கோடி யோகினியரே நம் உலகத்தின், ஏன் இந்த பேரண்டத்தின் பல்வேறு இயக்கங்களுக்கு காரணகர்த்தா ஆகிறார்கள் என்கிறார் ஆதிசங்கரர். ஸ்ரீசக்கரத்தில் மொத்தம் இருக்கும் ஆவரணங்கள் ஒன்பது. ஒவ்வொன்றும் ஒரு கோணம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு கோணமும் ஒரு யோகினியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது என்கிறார் ஆதிசங்கரர். ஸ்ரீசக்கரத்தில் மொத்தம் அவ்வாறு அறுபத்தி நான்கு கோணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அறுபத்தி நான்கு என்ற எண்ணானது பல இடங்களில் முதன்மை பெற்றதாக விளங்குகிறது. இதை இருநூத்தி முப்பத்தி ஐந்து மற்றும் இருநூத்தி முப்பத்தி ஆறு ஆகிய ஸ்லோகங்களில் உணர்த்துகிறார் சங்கரர். ஒரு சாரார் இந்த அறுபத்தி நான்கு என்ற எண்ணை அறுபத்தி நான்கு வகை தத்துவங்களை குறிப்பதாக கூறுகிறார்கள். பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு ஆகியவற்றோடு நம்முடைய மனம், புத்தி, நம்பிக்கை, அகங்காரம் எனும் குணங்களும் சேர்த்து மொத்தம் அறுபத்தி நான்கு என்ற எண் வருகிறது. இவைகள்தான் ஒரு மனிதனை கட்டுப்படுத்தும் காரணிகள். அதற்கு பதிலாக நம்மால் அவற்றை கட்டுப்படுத்த முடிந்தால் அதுதான் சித்தி. அதுவே அன்னையை உணரும் ஆன்மீக நிலையின் இறுதி என்பதே ஸ்ரீசக்கர தத்துவம். இந்த வகையான பயிற்சியில் அன்னையை அடைய கடுமையான மனக்கட்டுப்பாடும் யோக பயிற்சியும் தேவை. ஒரு சிறு தவறு கூட நேர்ந்துவிடக்கூடாது. அந்த நிலையை அடைய விரும்பும் ஒரு சாதகருக்கு அருள்பாலிப்பவர்கள்தான் இந்த அறுபத்தி நான்கு யோகினியர். இப்படி பல பெருமைகளை தன்னகத்தை கொண்ட இந்த அறுபத்தி நான்கு யோகியருக்கும் ஒரு காலத்தில் தனித்தனியே கோவில் இருந்திருக்க வேண்டும் என்பது நம்பிக்கை. நம் நாட்டில் மொத்தம் ஒன்பது இடங்களில் இத்தகைய கோயில் இருந்திருக்கின்றன என்ற ஆராய்ச்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டிலும் இத்தகைய கோவில்கள் இருந்திருக்கலாம், திட்டவட்டமாக தெரியவில்லை. ஆனால் இப்போது கிட்டத்தட்ட நான்கே நான்கு கோவில்களே உள்ளன. அதிலும் சில மிகவும் இடிபாடான நிலையில் இருக்கின்றன. அதில் இரண்டு ஒரிசாவிலும் மற்ற இரண்டு மத்திய பிரதேசத்திலும் அமைந்துள்ளன. ஒரிசாவின் ராணிப்பூர் ஜிரியல் எனும் இடத்திலும் ஹிராய்பூரிலும் உள்ளன இக்கோயில்கள். மத்திய பிரதேசத்தில் போரோகாட்டிலும் கஜரகோவிலும் உள்ளன. இதில் கஜரகோவிலில் உள்ளது பெரிய கோவில். இதில் ஒரிசாவில் ஹிராய்பூரில் இருக்கும் கோவில்தான் முழுமையாக காண கிடைக்கிறது. ஹிராய்பூர் யோகினி கோவில் புவனேஸ்வரில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஹிராய்பூர் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இயற்கை அழியாமல் தன்னுடைய அடையாளத்தை தொலைக்காமல் இருக்கும் இடங்களில் இந்த கிராமமும் ஒன்று. புவனேஸ்வரில் இருந்து பூரிக்கு செல்லும் பாதையில் சந்தன்பூர் என்ற இடத்தில் திரும்ப வேண்டும். போகும் வழியெல்லாம் தண்ணீரும் மணலும் நிறைந்த நதி பார்கவியின் கரையில் அமைந்திருக்கிறது இந்த யோகினியர் கோவில். இதனை மகாமாயா கோவில் என்றும் அழைக்கிறார்கள். மற்ற கோவில்களைப் போல இல்லாமல் இந்த யோகினி கோயில்கள் வட்ட வடிவில் மேற்கூரை இல்லாமல் கட்டப்பட்டுள்ளன.
மூலவர், கருவறை, கொடிமரம் என்று எதுவும் கிடையாது. அந்த வட்ட வடிவ பிரகாரத்தில் வரிசையாக அன்னையரின் திருவுருவ சிலைகள் சுவரோடு சேர்த்து செதுக்கப்பட்டுள்ளன. சிலைகளும் சுமார் இரண்டடி உயரம்தான் இருக்கின்றன. நடுநாயகமாக துர்க்கையின் சிலை இருக்கிறது. இங்கு சிவப்பு வர்ணம் மிக விசேஷமாக கருதப்படுகிறது. சிவப்பு வஸ்திரம் சாற்றி சிவப்பு கண்ணாடி வளையல்கள் அணிவித்து குங்குமம் அணிந்து துர்க்கை சிங்க வாகனத்தோடு கம்பீரமாக காட்சியளிக்கிறார். இந்த கோயில் அபிசார தோஷம் போன்றவற்றை விலக்கும் இடமாக கூறப்படுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு மாங்கல்ய பலம் பெருக்கும் இடமாக கருதப்படுகிறது. அன்னையின் பிரசாதமாக சிவப்பு வளையலையும் சிவப்பு அரளிப்பூவையும் தருகிறார்கள். அவற்றை பத்திரமாக வீட்டில் வைத்து வழிபடும் பெண்களுக்கு எந்த ஒரு குறையும் வராது என்பது நம்பிக்கை. ஒரிசா செல்பவர்கள் கண்டிப்பாக இந்த கோவிலை சென்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த கோயிலின் பழமையும் தெய்வீக தன்மையும் அங்கு நமக்கு ஏற்படும் அதிர்வுகளையும் நம் குழந்தைகளோடு சென்று உணர வேண்டியவைகள். தாய்மை போற்றும் நம் கலாச்சாரத்தை கட்டி காப்பது மட்டும் நம் கடமை அல்ல, அது அடுத்த தலைமுறைக்கும் கிடைக்கச் செய்வது நம் கடமைதான்.